வைத்தியத்துக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றீங்க. ஓ, ஒரு 10 பேர் இருக்கிறீங்க. சரி, இன்னிலிருந்து நீங்க வைத்தியர் ஆயிடுவீங்க. ஸோ இந்த ஒரு ஒரு அரிய நிகழ்வுல நமக்கு வந்து இந்த விழாவில் சிறப்பிப்பதற்காக வந்திருக்கிற எறும்பூர் கண்ணன் ஐயாவை மனப்பூர்வமாகவும் உளப்பூர்வமாகவும் கண்ணன் ஐயாவை வாழ்த்தி வணங்குகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க. அதாவது இது வந்து அக்னிஸ்தலம் இல்லைங்களா? திருவண்ணாமலை ஒரு அக்னிஸ்தலம் அப்படிங்கிறோம். அக்னியோட ரெண்டே ரெண்டு சிறப்புகள் சொல்லுங்க. ஆனா அது ஆண் சக்தி பெண் சக்தியா சொல்லணும். அக்னிக்கு வந்து ரெண்டு பரிமாணங்கள் இருக்கு. அது ஆண் சக்தியாகவும் இருக்குது, பெண் சக்தியாகவும் இருக்குது. அதை வந்து ஏன்னா நம்ம சப்ஜெக்டோட ரொம்ப தொடர்புடையது. ஏன்னா நீங்க அதை தெரிஞ்சாதான் வைத்தியம் பண்ண முடியும். ஓகே, பட் இன்னும் வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமா சொல்லுங்க பார்க்கலாம்.
வெப்பம், குளிர்ச்சி.
இல்ல, அந்த அக்னியவே ஆண் சக்தி பெண் சக்தியா சொல்லணும். அக்னியவே சொல்லணும். நம்ம இருக்கிறது அக்னிஸ்தலம். ஏன்னா இந்த இடத்துல இதை சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு விதிக்கப்பட்டது. ஏன்னா இன்னைக்கு காலையில தான் எனக்கு இந்த தகவல் தெரியும். அக்னியவே ரெண்டு பரிமாணத்துல சொல்லணும், ஆண் சக்தியா பெண் சக்தியா. அது ஆக்சுவலி ஆண் சக்தி தான். அது
அர்த்தநாரி.
ஆண் சக்தியாகவும் சொல்லணும், பெண் சக்தியாகவும் சொல்லணும். ஆனா அதை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு தோணக்கூடாது, அப்படி சொல்லணும். ஒரு நிமிஷம் எடுத்துக்கங்க. இது அக்னிஸ்தலம். ஏன்னா இந்த இடத்த விட்டா வேற எங்கேயும் இந்த சப்ஜெக்ட் பேச முடியாது. ஏன்னா இதெல்லாம் வைத்தியத்துக்கு ரொம்ப பேசிக். அதாவது வைத்தியம் வந்து ரெண்டு வழியில பண்ணலாம். ஒன்று கேது பகவான் சொல்லுவாங்க தெரியுங்களா? அஸ்ட்ராலஜியில் கேதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுவுமே கிடையாது, சரணாகதியிலேருந்து பண்ணுவாங்க. நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் சொன்னாலும் சரி, அந்த உணர்வுலேருந்து தொட்டா போதும், ஞானத்திலேருந்து பண்ணுறது அது. ரெண்டாவது ராகு பகவான் ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, சடங்குகள் வழியாக பண்ணுறது. மந்திரம், மாந்திரிகம், தந்திரம் இதெல்லாமே அந்த ஜிமிக்ஸில் வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி காட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் ராகு பகவானோட ஸ்டைல். ஆக்சுவலி இது வந்து கேது பகவானோட இடம் தான் இது. அதனால தான் சாதுக்களையும் சன்னியாசிகளையும் நம்ம அதிகம் பார்க்க முடியும். ஏன்னா பார்த்தா ஈர்த்து வச்சுக்குவார். இந்த உலகம் நிலையில்லாதது, பொய்யானது அப்படிங்கிறத வந்து ஒரு மனிதன் அறிவில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான இடம் இது. அக்னிக்கு ரெண்டு பரிமாணங்கள் இருக்கு. அதனால தான் அவருக்கு இங்கே ஆக்சுவலி கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு அவர் என்ன அலங்காரத்தில் வரார் வெளியே?
அம்மையப்பர். ஆக்சுவலாக அது அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட்ல சொல்கிறது. தமிழில் நீங்கள் நேரடியாக பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு வீரியம் ஜாஸ்தி. தமிழோட சிறப்பு பிரித்தால் பொருள் தரும். அப்போ நேராக உயிர்லேருந்து தான் தமிழ் வேலை செய்யும். அப்போ அவருக்கு ஒரிஜினல் பேர் அம்மையப்பர். இது ரொம்ப சூட்சமாக இருக்குது. மூலவர் பேர் இங்கே என்னது? அண்ணாமலையார். தாயார் பேர் சரி, இதில் நான் இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன்.
உண்ணாமலை அம்மன்.
அண்ணாமலையாரோட முதல் எழுத்து என்ன?
ஆ.
தாயாரோட முதல் எழுத்து ஆ உ. இது ரெண்டும் யாருக்கு தெரியுதோ அவங்க பிரபஞ்ச ரகசியத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அருவம் உருவம் இல்லைங்களா? இதை தான் திருமூலர் 8 2ன்னு சொல்லுவார். அது வந்து பேரிலே இருக்குது. என்னைக்காவது இதை கவனிச்சிருக்கிறீங்களா? அண்ணாமலை உண்ணாமலைக்கு ஆ ஊன்னு கவனிச்சிருக்கிறீங்களா?
இன்னைக்கு தான் முதல்.
ஆ உ அப்படிங்கிறது வந்து திருமந்திரத்தில் இருக்கு. 8 2 யாருக்கு வந்து தெரியுதோ அவங்க இந்த உலகத்தை பிரபஞ்ச ரகசியத்தை அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அதனால தான் அண்ணாமலை உண்ணாமலை. உண்மையிலேயே சொல்ல போனா சிவசக்தி ஸ்தலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலைக்கு தான் பொருந்தும். சிவ சக்தி தலம் அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலைக்கு தான் பொருந்தும்.
சக்தி தலம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஏன் வந்து அக்னிஸ்தலம்னு இதுக்கு பேரு? அந்த அக்னிக்கு ஏன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் இருக்கு. பகல் இரவு, ஆண் பெண், இயக்கம் இயக்கமற்றது, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக இருக்குது. இதில் ஆண் சக்தி எது, பெண் சக்தி, இதை தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் இந்த இடத்த இன்னிலேருந்து பார்க்குற பரிமாணம் மாறிடும். இன்னிலிருந்து இந்த திருவண்ணாமலையை பார்க்குற பரிமாணம் மாறிடும். ஏன்னா நீங்கள் வைத்தியங்கத்துக்கு வந்திருக்கிறீங்க. மற்றவங்க பார்க்கறதுக்கும் நீங்கள் பார்க்கறதுக்கும் எப்பொழுதும் வித்தியாசம் இருக்கணும். அவரை நீங்கள் அணுகிறதுக்கும் மற்றவங்க அணுகிறதுக்கும் ஒரு வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களை அவர் அப்டேட் பண்ண முடியும். ஆக்சுவலி சொல்லப்போனால் இதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு வரவே கிடையாது. உங்கள் உயிர், உங்கள் ஆத்மா ஏதோ ஒரு ஃப்ளாஷ், ஏதோ ஒரு ஒளியை தேடிட்டு இருக்கு. அதனுடைய வேகத்தில் தான் நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. நீங்களா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம வந்து பிளான் பண்ணி வரோன்ட்டு. ஏற்கனவே வேற உங்களுக்கு அவர் பிளான் பண்ணிட்டார் நீங்கள் இங்கே வரணுன்ட்டு. உங்களுக்கு வந்து வர மாதிரி ஒரு காட்சி நாடகம், இதை தான் ட்ராமான்னு சொன்னாங்க. நீங்கள் வர மாதிரி இருக்கும். நீங்களாம் வரவே கிடையாது, உங்களை வர வச்சிருக்கிறார். ஸோ இது ஏன் அக்னிஸ்தலம்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நோட்டில் எழுதிக்கிங்க. திரும்ப வந்து நீங்கள் இது பயனாக இருக்கும்.
திருவண்ணாமலையோடைய நிறைய சித்தர்கள், நிறைய மகான்கள், நிறைய யோகிகள் திருவண்ணாமலையை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து அறிவையும் நம்மளுடைய ஆற்றலையும் மேம்படுத்துவதாக தான் இருந்திருக்கு. அதில் இந்த ஒரு இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன் இந்த மண்ணில் உங்களை வர வச்சாரு? ஏன் இந்த மண்ணில் உங்களுக்கு இதை பற்றி அவர் பேசுகிறாரு? திரும்ப இந்த நிகழ்வுகள் வந்து அவராக நினைச்சாதான் நடக்கும். அக்னி ரெண்டு, அந்த ஒளிக்கு ரெண்டு பரிமாணம் இருக்கு. நீங்க யூடியூப்ல கூட சர்ச் பண்ணிக்கலாம், நீங்க அதில் கூட தேடி பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த பரிமாணத்தில் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இது ப்ரொஃபஸர் பார்க் ஜேவோ ஒரு ஆற்றலை எப்படி பார்க்கணும். அதனால தான் அண்ணாமலையாருக்கு இங்கே என்ன சொல்றீங்க? வழக்கமாக எல்லா இடத்துலையும் நம சிவாய சிவாய நம அப்படின்றோம். ஆனால் இங்கே மட்டும் என்ன சொல்றீங்க? அண்ணாமலையாருக்கு அரோகரா. நீங்கள் சிதம்பரத்தில் போய் அரோகரா சொல்றீங்களா? இல்லை காளஹஸ்தியில் போய் சொல்றீங்களா? காலத்திநாதர் அங்கே சொல்றதில்ல. ஆனால் அண்ணாமலையில் மட்டும் ஏன் சொல்றீங்க? ஸோ இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உங்களுக்கு, அதாவது சுஜோக் தான் நீங்கள் படிக்க போறீங்க. எப்படி படிக்கிறீங்க? ஞானத்தோட படிக்க போறீங்க. ஒவ்வொரு செகண்டும் குரு பக்தி எப்படி தெரியுங்களா வரும்? எடுத்த உடனே வருமானம் வரவே வராது, யாருக்குமே வராது. எப்படி வரும்? அவர் யாரு, எப்படி, என்ன அப்படின்றவங்க உங்களுக்கு சரணாகதி வருங்களா? சொல்றாங்க, நீங்க நம்பினா வரும். பட் குரு பக்திங்கிறது எப்போ தெரியுங்களா வரும்? ஒருவர் உங்களுக்கு ஒரு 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 தகவலை சொன்னதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில் அதை ஏற்படுத்தணும்னு ஒரு மாற்றம் நடக்கும் பார்த்தீங்களா? அந்த நன்றி உணர்வுக்கு அப்புறம் தான் குரு பக்தியே வரும். ரியலைஸ் பண்ணும்போது தான் ஒரு மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும். எடுத்த உடனே வானா எப்படி வரும்? வராது. இதுதான் அறிவோட பாதையில நம்ம செல்றது. நீங்க அறிவு வழியா போனீங்கன்னா இப்படிலாம் யோசிக்க தோணும். அதுக்கப்புறம் ஒரு சரணாகதி வரும் பாருங்க, உயிரை கொடுக்குற அளவுக்கு வந்துடும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவையும் மாற்றத்தையும் நிகழ்த்தாம உங்களுக்கு ஒரு மாற்றம் வருமானம் வராது. நடிக்க தான் முடியும். நீங்க பார்த்துருக்கிறீங்களா, நிறைய இடத்துல நடிப்பாங்க. ஏன்னா அவருக்கு அந்த மாற்றம் உள்ள நிகழலை. அவருக்கு தெரிஞ்சது என்ன, நடிச்சா நம்புறாங்க அப்படின்றனால அவர் நடிக்கிறதை அப்படியே கண்டினியூ பண்ணிடுறாரு. ஸோ அக்னிஸ்தலம் அப்படிங்கிறதோட சிறப்பு இது. இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை இது வந்து ஒரு குருநாள் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து குருநாள். இந்த குருநாளில் அக்னிஸ்தலத்தோட ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிக்கு வந்து ரெண்டு பரிமாணம் உண்டு. அது ஆக்சுவலாக ஒளிங்கும் போது அது ரெண்டு ஆண் சக்தி தான். கொஞ்சம் நெருங்கிட்டீங்க.
பட் இருந்தாலும் அதை விளக்கமாக சொல்லும் போது தான் உங்களுக்கு புரியும். அதாவது ஆண் சக்தி பெண் சக்தி அப்படிங்கிறத அக்னி எப்படி பிரிக்கலாம்னா, ஆண் வந்து ஜோதி வடிவம், அதே சக்தி தான் ஜோதி வடிவம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து ஏதாவது வருதுங்களா? ஒன்றுமே தெரியலல்ல. ஆனால் அது ஒரு ஸ்க்ரீன் பண்ண உடனே அதுலேருந்து ஒரு லைட் போகுதுங்களா? நாங்கள் பார்க்குற காட்சி, அங்கே எனக்கு தெரிகிற காட்சிக்கு ஆதாரமாக இருக்கிறது என்னது? ஒளி. அது என்ன, அதனுடைய தன்மை என்ன? வெப்பம். ஸோ ஆண் சக்திங்கிறது அறிவு, கிளாரிட்டி. அதனால தான் உங்களுக்கு அதெல்லாம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆணுன்னா ஏன் அறிவுன்னு சொன்னார்? இதனால தான் திருமூலர் அறிவே தெய்வம்னார். ஏன் அறிவே தெய்வம் அப்படின்னு சொன்னார்னா, உங்களுக்கு அது தெரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த தெய்வங்கிறதே நீங்கள் பார்க்க முடியும். அப்போ ஒளியாக இருக்கிறது அக்னிஸ்தலங்கிறது உங்களுக்கு அறியாமல் உங்களுக்கு தெரியாத தகவல்கள், நீங்கள் மயக்கத்திலையும் மாயையிலையும் இருள்லையும் இருந்தால் அந்த இடத்துல லைட் போட்டால் உங்களுக்கு பொருள்லாம் தெரியுதுல்ல. இப்போ இந்த இடம் இருட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இடிச்சுக்குவீங்கல்ல. ஆனால் அதுவே அந்த இடத்துல ஒளி இருந்துச்சுன்னா எது எது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் யாரையும் கேட்க தேவையில்லை, நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பீங்கல்ல. அந்த ஒளி வழங்கக்கூடிய இடம் தான் திருவண்ணாமலை. அது ஆண் சக்தியா ஒரு பாதி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இன்னொரு பாதி ஏன் அவர் ரெண்டா காட்சி கொடுத்தாரு? ஒரு பாதி அவர் ஒளி, ஆக்கும் சக்தி, கிளாரிட்டி, தெளிவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்தி. ஒன்று அறிவு, இன்னொன்று இயக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்னி, அதாவது நெருப்பு. இப்போ நான் ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னா, இப்போ நான் சாதம் சாப்பிட்ணும், நான் என்ன பண்ணணும்? அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசி வேக வைக்கணும். அதுக்கு ஆதாரமாக இருக்கிறது என்னது? அந்த அரிசியை வந்து பிழைக்க வைக்கிறீங்களா, இல்லை அந்த அரிசி தன்னோட தன்மை இழந்து அடுத்த பரிமாணத்துக்கு போகுதா? நீங்கள் ஒரு கத்திரிக்காய் எடுத்துட்டு வரீங்க, அதை நீங்கள் சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு தேவை என்னது? அந்த அந்த நெருப்பு ஆக்சுவலி என்ன பண்ணுது? அதை அழிக்குது. ஆக்சுவலி பச்சையாக இருக்கிறத அழிக்குதுங்களா? பச்சையாக இருக்கிறத அழிச்சு வேற ஒரு தன்மைக்கு கொண்டாருதா? அப்ப நீங்க இந்த உலகத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னா பெண் சக்தி வேணும். அதான் இயக்க சக்தி, ஆற்றல். இந்த வெப்பம் இல்லை அப்படின்னா படுத்து தான் தூங்கிட்டு இருப்பீங்க. காலையில ஏன் எந்திரிக்க முடியல? அறிவு இருக்கு, யோசிக்கிற அறிவு இருக்கு, ஆனா எந்திரிக்கணுமே. நீங்க எந்திரிக்க முடியலன்னா என்ன சொல்லுவீங்க? படுத்து படுக்கையா இருந்தா, படுத்த படுக்கையா இருக்கிறீங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏமா எந்திரிக்க முடியல நீங்க என்ன சொல்லுவீங்க? சக்தி இல்லை அப்படிம்பீங்க. ஆக்சுவலி அது பேர் சக்தி இல்லை. சக்தி அப்படிங்கிறது நெருப்பு, அக்னி. அப்ப அந்த ரொம்ப டைனமிக் ஃபோர்ஸை, ரொம்ப அக்னியா இருக்கிறத, ரொம்ப நெருப்பா இருக்கிறத நம்ம எப்படி சொன்னாங்க அப்படின்னா அதை தான் காளின்னாங்க.
இது அறிவு, இது ஆற்றல். ஏன்னா சிவபெருமானுடைய ரொம்ப ஈக்குவலாக சொல்லக்கூடிய ஃபோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியோட ஃபோர்ஸை தான் சொல்லுவாங்க. இந்த அறிவுக்கு எப்படி அறிவில் இவர் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கிறாரோ அந்த மாதிரி ஆற்றல்ல உச்சமாக இருக்கிறது காளி. அப்ப நெருப்போட ரெண்டு பரிமாணம், ஒன்று அறிவு, இன்னொன்று ஆற்றல். எல்லாருக்கும் அறிவு இருக்குது, ஆனா ஏன் வந்து எல்லாம் தடுமாறுறோம்? ஏன் படுத்த படுக்க இருக்கிறேன்? ஏன் இயங்க முடியல? ஏன் சுறுசுறுப்பா இல்லை? காலி இல்லை, அதனால காலியா இருக்கிறோம். புரியுதுங்களா? காளி அவங்க என்ன சொன்னாங்க? நெருப்பு. அன்னைக்கு வந்து இப்படி சயின்ஸா சொன்னா யாருக்கும் புரியல. அதனாலதான் வள்ளலார் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன்ட்டார். அவர் முடிஞ்ச அளவுக்கு சயின்டிஃபிக்காக ட்ரை பண்ணார், ஆனால் அதை ரிசீவ் பண்றதுக்கு அந்த மாதிரி ஆள் இல்லையே. அவரு அந்த அறிவை சொன்னார், அருட்பெருஞ்சோதின்னு இந்த ஒளியை தான் சொன்னார். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து கண்ணே தெரியல, நீங்கள் எந்த பொருளுமே பார்த்தல, நீங்கள் வந்து ஒரு பிளைண்டாக இருக்கிறீங்க. இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன் மானு அப்படின்னு நினைப்பா அப்படின்னா அந்த குருடன் எப்படி நினைப்பாருன்னு எனக்கு சொல்லுங்க. ஒரு குருடன் வந்து சொல்லுங்க, மானை நினைப்பா, மனசுல மானை நினைச்சுக்கோ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவர் இது வரைக்கும் மானை பார்த்ததே இல்லை.
பார்க்காம எப்படி நினைக்கவே முடியாது.
அப்ப என்ன இல்லாததுனால அவரால் பார்க்க முடியல? ஒளி இல்லாதனால. இப்ப புரியுதுங்களா? நம்ம கூன் குருடு செவிடு நீங்கி பிறந்ததுக்காகவே நம்ம இந்த இடத்துல இன்னைக்கு அவர் இங்க வர வச்சிருக்கிறார். அப்ப அறிவே தெய்வம். இந்த அறிவை கொண்டுதான் நீங்க ஆற்றலை அதிகப்படுத்த முடியும். அதனால எனக்கு சிவம் மட்டும் போதும் அப்படின்னா நீங்க படுத்து தான் இருக்கணும். அதனாலதான் சிவம் சவத்தோட மேட்ச் பண்ணாங்க. ஒரு போட்டோ பார்த்தீங்கன்னா அப்படி கால் இப்படி நின்றுட்டு இருப்பாங்க, சிவர் படுத்துட்டு இருப்பார். ரெண்டும் ஆப்போசிட் ஃபோர்ஸ். இது பூரண அமைதியில் இருக்குது, இது அந்த ஆற்றலோட உச்சத்தில் இருக்கு. ரெண்டு ஆப்போசிட்டையும் காட்டுவாங்க. என்னடா நான் சின்ன வயசுல பார்க்கும்போது என்னடா மரியாதை இல்லாம ஒரு மார்பிள போய் மிதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. அதோட என்னன்னா ஒரு உடம்புல உயிர் சக்தி அந்த அளவுக்கு இல்லைன்னா அவன் அப்படிதான் இருப்பான், சவமாக தான் இருப்பான். ஆக்சுவலி நம்ம சிவம் தானே, நம்ம உடம்புல சக்தி போயிடுச்சுன்னா சிவம் சவமாயிடும்.
அவன் போனால் சவம்.
எஸ். இதனால இந்த சுஜோக் அப்படிங்கிறது உங்களோட அறிவையும் தூண்டும், ஆற்றலையும் தூண்டும். ஏன்னா இதே டாப்பிக்கை இதே விளக்கத்தை நான் வேற ஊர்ல கொடுக்க முடியுமானா முடியாது. அந்த மண் அந்த ஊர் இந்த தத்துவத்தை அனுமதிச்சாதான் உண்டு. இல்லைன்னா அந்த ஊருக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கும்ல, அது வெளியில வந்துடும். இது எனக்கு ஆக்சுவலாக சொல்ல போனால் உங்களை மாதிரி எனக்கே காலையில தான் இது தெரியும்.
இன்னைக்கு மக்களுக்கு சொல்லணும். ஆனால் இந்த மண் தத்துவத்தையும் இந்த மண்ணின் மகிமையோடு சொல்லணும் அப்படின்னு நினச்ச உடனே இந்த சக்தியோட இது வந்து கிளாரிட்டி நான் நிறைய எடுத்திருக்கிறேன். ஒரு 1000 கிளாஸாக தான் எடுத்திருப்பேன். அதில் ஃபஸ்ட் டைம் இந்த அக்னியோட கிளாரிட்டியில் இன்றைக்கி தான் பேசியிருக்கேன். இது அவராக உங்களுக்கு கொடுத்தது. ஸோ நீங்கள் அறிவை பயன்படுத்தி ஆற்றலை அதிகப்படுத்தணும். நோய் என்பது இருள், நோய் என்பது ஆற்றல் இன்மை, அவ்வளோதான். நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம்.